டெல்லி மருத்துவ மாணவியினுடைய கற்பழிப்பு வழக்கில் நேற்று அந்த மாபாதக செயலை செய்த நான்கு நபர்களுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு பச்சிளம் குழந்தைக்கு வந்து ஒரு மூணு ஆண்டு சிறை தண்டனைன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுல எப்படி எல்லாம் இவர்கள் கேலி கூத்து அடித்தார்கள் என்று. பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகாதனால அவர் பச்சை மண்ணு பச்சை பாளையம் என்று சொல்லி அந்த பச்சை பாளையனுக்கு மூணு ஆண்டு சிறை தண்டனையை கொடுத்து அவனை அனுப்பிவிட்டார்கள். மீதி உள்ள நாலு பேருக்கு இப்ப மரண தண்டனை என்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. மரண தண்டனை தீர்ப்பு வந்தவனையும் உடனே மீடியாக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா, சே அருமையான தீர்ப்பு, இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்து இதன் மூலமாக பலர் படிப்பினை பெற போகின்றார்கள் அப்படி இப்படின்னு சொல்லி டைலாக் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இதுல வந்து ஒரு மிகப்பெரிய உண்மை மறைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உண்மையை மறைத்து விட்டு தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது, யாருக்கும் தெரியவில்லை. இந்த மறைக்கப்பட்ட உண்மையை இவர்கள் ஆய்வு செய்வார்களேயானால் நம்ம நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது என்பதற்கு அது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இது வந்து முதல்ல இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து முதல்ல கற்பழிப்பு தான் செய்யறாங்க. டெல்லி மருத்துவ மாணவிய கற்பழிப்பு செய்யப்பட்டு அதுக்கப்புறம் உயிருக்கு ஆபத்தான நிலையில கொண்டு போய் சேர்க்கப்படுகின்றார். அந்த இடத்துல அவங்க மரணிக்கின்றார்கள். அதுக்கப்புறம் அதை வந்து கொலை வழக்காக அவர்கள் மாட்டுகின்றார்கள். நம்ம நாட்டில் மரண தண்டனை வழங்கப்படுவதாக இருந்தால் என்ன சட்டம் இருக்கின்றதோ அந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கினார்களா அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தோமே ஆனால் சட்டத்தின்படி இந்த தீர்ப்பு வழங்கப்படவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும் சகோதரர்களே. காரணம் என்ன? கற்பழிப்புக்கு மரண தண்டனை என்று நம்மளுடைய அரசியல் அமைப்பு சாசன சட்டத்துல கிடையாதுங்க. கற்பழிப்புக்கு வந்து ஒரு ஏழு வருஷம் உள்ள போடுங்க, பதினாலு வருஷம் அவனுக்கு சோறு கொடுங்க என்றுதான் இவர்கள் சட்டம் இயற்றி வைத்திருக்கின்றார்களே ஒழிய மரண தண்டனை என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. அப்ப அந்த பொம்பளை அந்த மாணவி தான் செத்துட்டாளே, அப்ப அது கொலை வழக்கு தானே அப்படின்னு கேட்கலாம். அது கொலை வழக்கு இல்லைன்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது என்ன நோக்கத்திற்காக அவர்கள் செய்தார்கள் என்பதைத்தான் பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வேலை நடந்து அதுக்கப்புறம் அந்த மாணவி இறந்ததுனால இது கொலை கிடையாதுன்னு சொல்லி அதுக்கு வியாக்கியானம் கொடுப்பாங்க. அதான் என்னன்னா, இது கற்பழிப்புக்கு மரண தண்டனை இல்லைன்னு முதல்ல சொல்லிடுவாங்க. இது எப்ப நடக்கும்னா, இப்ப வந்து இந்த கீழ்கோர்ட்ல இந்த மாதிரி விரைவு நீதிமன்றத்துல தீர்ப்பு வழங்கிட்டாங்க. தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார்கள் என்றால் சட்டத்தில் உள்ள தீர்ப்பு கிடையாது இது.
நாட்டுல எல்லாம் கடந்து கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. கிடந்து கத்திக்கிட்டு இருக்கிறதுனால சரி எழுதி விடுவோம்ப்பா அப்படின்னு எழுதுற தீர்ப்பு இப்படி இல்லாம எழுதுவாங்க. இப்படி ஆட்கள்லாம் கிடந்து கத்துறதுனால சட்டத்துல இல்லாத இல்லாம தீர்ப்பு அளிப்பாங்க அப்படின்னு சொல்லி யாரும் ஆச்சரியப்பட்டுலாம் கேட்க தேவையில்லை. நம்ம தான் பல தீர்ப்புகளை எல்லாம் பார்த்தோமா இல்லையா? என்ன லட்சணத்துல தீர்ப்பு கொடுத்தாங்கன்னு தெரியும்ல. அலகாபாத் நீதிமன்றம் எப்படி தீர்ப்பு கொடுத்தாங்க? பாபர் மஸ்ஜித் இட விவகாரத்துல மூன்று பங்கா பிட்டு பங்கு வச்சு ஒரு பங்கு வந்து முஸ்லிம்களுக்கும், இன்னொரு பங்கு வந்து அந்த இன்னொரு ஒரு அமைப்புக்கும், இன்னொரு ஒரு பங்கு யாருக்கு? குழந்தை ராமருக்கு ஒரு பங்கு கொடுத்தாங்களா இல்லையா? குழந்தை ராமரை ஒரு பார்ட்டியா சேர்த்தாங்களா இல்லையா? குழந்தை ராமர் வந்து வழக்கு தொடுத்தாராம். ராமருடைய சார்புல வந்து ஓ my Lord அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு வக்கீல் ஆஜராகிறாரு. நீங்க யாருக்கு ஆதாடுறீங்க, வாதாடுற வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா, குழந்தை ராமருடைய வக்கீல் நானு, என்னுடைய கட்சிக்காரராக இருக்கக்கூடிய குழந்தை ராமர் என்ன சொல்கின்றார் என்றால் இவன் ஆரம்பிப்பான் வக்கீல். என்னடா அவன் கட்சிக்காரன் யாருடா, யாருக்காடா நீ வாதாடுற அப்படின்னா, ராமர் வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த வழக்கு போட்டிருக்காருன்னு சொல்லி அந்த குழந்தை ராமருக்கு ஒரு பங்கு கொடுத்தாங்களா இல்லையா? இதுதான் இந்த நாட்டினுடைய நிலைமை. அப்சல் குருவுக்கு தீர்ப்பு கொடுத்தாங்களா இல்லையா? அப்சல் குரு வந்து ஐ விட்னஸ் இருந்ததா? ஐ விட்னஸ் இருந்தால்தான் மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்றும் சட்டம் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அப்சல் குருவுடைய விஷயத்தில் ஐ விட்னஸ் கிடையாது அப்படின்னு பொழுது தீர்ப்பு எழுதுகின்றார்கள். இதுக்கு வந்து எந்த விதமான ஐ விட்னஸும் இல்லாவிட்டாலும் மக்களுடைய கூட்டு மனசாட்சியின் அடிப்படையில் இவருக்கு தூக்கு தண்டனை. இருக்கிற சட்டத்தை எல்லாம் பார்க்க மாட்டாங்க, இஷ்டத்துக்கு எழுதி விட்டுருவாங்க. எழுதி விட்டு விட்டு முஸ்லீமாக இருந்தால் உடனடியாக நிறைவேற்றிடுவான், மற்ற ஆளா இருந்தா அதையும் ஒண்ணுமில்லாமல் ஆக்கி விடுவார்கள். இதுதான் இருக்கக்கூடிய நிலைமை. நாட்டுல நடக்கக்கூடிய நிலைமை என்னன்னா, இதே இது வந்து வேற ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி எழுத முடியுமா? எழுதினால் தூக்குல போட்டிருப்பார்களா? அப்சல் குருவை விட மோசமான ஆள்கள் எல்லாம் வரிசையில இருக்கின்றார்கள். முன்னாடி பழக்கம் தூக்கி இவனை மட்டும் கொலை பண்ணுகின்றார்கள் என்றால், மரண தண்டனை கொடுக்கின்றார்கள் என்றால், muslim என்றால் ஒரு நீதி. இது இவங்க வச்சிருக்கக்கூடிய தனி பாலிசி. இது வந்து சிறப்பு சட்டம் இது. அது போக சட்டத்தில் இல்லாத இவங்களுடைய மனம் வந்த பிரகாரம் எழுதுவார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு ஆதாரம். அப்படி எழுதிவிட்டு முஸ்லீமாக இருந்தால் உடனே தூக்கு தண்டனை நிறைவேற்றுவார்கள், மற்ற ஆளா இருந்தா அதை விட்டு கொடுக்கக்கூடிய நிலைமைதான் நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில பார்த்தீர்களே ஆனால் இந்த மரண தண்டனைன்ற கற்பழிப்புக்கு மரண தண்டனை என்ற சட்டம் இந்த நாட்டில் கிடையாது. அரசியலமைப்பு சாசன சட்டம் மரண தண்டனை கொடுக்க சொல்லி சொல்லவில்லை. அப்ப இவர்கள் என்ன செய்யறாங்க? மரண தண்டனை தீர்ப்பளித்திருக்கின்றார்கள் இந்த விரைவு நீதிமன்றத்தில். இவன் என்ன பண்ணுவான்? இப்ப போய் அப்பீல் பண்ணுவான். போய் அப்பீல் பண்ணி மரண தண்டனைக்கு மரண தண்டனை எங்களுக்கு கொடுத்திருக்காங்களே, கற்பழிப்புக்கு மரண தண்டனை இருக்கா? அரசியலமைப்பு சாசன சட்டத்துல இல்லாத ஒரு விஷயத்தை எங்களுக்கு தீர்ப்பளித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இவன் போய் அப்பீல் பண்ணுவான். உடனே மேல்கோர்ட் என்ன பண்ணுவான், ஓ ஆமா இப்ப கத்திட்ட, இப்ப கொடுத்துட்டாங்க, இப்ப காரணம் என்ன, இப்ப எல்லாரும் டென்ஷன்ல இருக்கிறாங்க. தீர்ப்பு எழுதின நீதிபதிகளுக்கும் தெரியும் நம்ம பொய்யாத்தான் இதை எழுதுறோம், இது வந்து கண்துடைப்பு தான், மரண தண்டனைன்றது இதுக்கு கொடுக்க முடியாதுன்னு அவனுக்கும் தெரியும். இருந்தாலும் எழுதுவான். காரணம் என்ன, மக்களை மடையர்கள் ஆக்குறது. மடையர்கள் ஆக்கி விட்டு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அடுத்து இந்த அப்பீல் பண்றது ஓடும். அப்போ வந்து டெல்லி மாணவின்னு ஒரு பொம்பளை இருந்தாலான்றதே மறந்து போயிடும். இந்த நாலு பேர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, இந்த நாலு பேரை இவங்க யாரா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு காலகட்டம் வரும். அப்ப என்ன செய்வாங்கன்னா இந்த நாலு பேரை தியாகி ஆக்கிடுவாங்க. இப்ப வாக்குனாங்களா இல்லையா, ராஜீவ் கொலை வழக்குல வந்து அப்போ வந்து ராஜீவ் காந்தியை வந்து வெடிகுண்டு வச்சு கொண்டாங்களே, அப்ப எவனாவது இந்த விடுதலை புலிக்கு ஆதரவா பேசினா தலையை சீவி இருப்பாங்க, அதெல்லாம் நடந்திருக்கும். இப்ப வந்து ஈழ போராளிகள்னு இப்ப கிளம்புறான்னா அது வந்து மறந்து போயிடும். தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டுல நடந்தது, ஒரு இருபது வருஷத்துல வெடிகுண்டா எப்ப வச்சாங்கன்ற மாதிரி ஞாபகம் வரும் நமக்கு. அப்ப இப்படி சொன்னாதான் ஓ வெடிகுண்டு வச்சு கொண்டாங்களோன்ற மாதிரி ஞாபகம் வரும் பொழுது அப்ப இந்த இத மர இந்த மக்களுடைய மறதியை இவர்கள் பயன்படுத்தி கொண்டு என்ன செய்வாங்கன்னா, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வேணா இதை சவாலாக விடுகின்றோம் இவர்களுக்கு, இதுதான் நடக்க போகின்றது, இதுதான் தீர்ப்பு, இனிமே இப்படிதான் சொல்லுவார்கள். ஆய்வு பண்ணி பார்த்துட்டு இந்த கீழ்கோட்டு நீதிபதி வந்து இந்த விஷயத்தை கவனிக்க தவறி இருக்காரு பாருங்க, இந்த கற்பழிப்புக்கு எங்கெங்க இருக்கு மரண தண்டனை, அதை நான் ரத்து பண்ணுகிறேன் அப்படின்றவாரு. அப்போ செத்து போனாலங்க அந்த பெண்மணி, அது வந்து கொலை பண்ற நோக்கத்துல அவன் செய்யலையில, கற்பழிப்பு தானே பண்ணான், கற்பழிப்பு பண்ணதுல அவன் செத்து போயிட்டானா அதுக்கு அவன் அம்மா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த நோக்கத்தையும் திருப்பி விட்டு விடுவார்கள். வேணும்னா இவர்களுக்கு சவாலாக விட்டுக் கொள்கின்றோம், அஞ்சு வருஷம் கழிச்சோ அல்லது பத்து வருஷம் கழிச்சோ, எத்தனை வருஷம் ஓட போகுதுன்னு தெரியல, ஓடி முடியும் பொழுது அவர்கள் வந்து வழக்கு நடத்திக்கிட்டே இருந்திருப்பானா, அதே வந்து இவர்கள் அனுபவித்த தண்டனை காலமாக சொல்லி இவர்களை விடுதலை செய்யக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கும். இதுக்கு சரியான தீர்வு என்னன்னா, கற்பழிப்புக்கு மரண தண்டனை அரசியலமைப்பு சாசன சட்டத்தை திருத்துங்க. அதை திருத்துவதற்கு இவர்களுக்கு திராணி கிடையாது. அது திருத்தணும் அப்படி இப்படின்னு டைலாக் விடுவாங்க. ஒரு எல்லாம் வந்து இந்த ஒரு ஒரு வாரம் தான், அதுக்கப்புறம் பார்த்தா மறந்துடுவாங்க. இதுதான் நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையாக இருக்கின்றது.
இருக்கிறதுலே கொஞ்சம் உருப்படியான சட்டமா இந்த மரண தண்டனை சட்டத்தை வைத்திருக்கின்றார்கள். அதையும் உருப்படியா கொடுக்கறது கிடையாதுன்றதுதான். ஏதோ இதனால வந்து மக்கள் பயப்படுவாங்க, கற்பழிப்பு செய்யக்கூடியவரெல்லாம் அரண்டு விடுவார்கள். ஒண்ணும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. பாருங்க, இப்ப இந்த வருஷம் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா கற்பழிப்புகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. புள்ளி விவரத்துல சொல்லி காட்டுறான். அப்பனா வந்து டெல்லி மாணவி கற்பழிப்புக்கு அப்புறம் இன்னும் கற்பழிப்பு கூடுதுன்றான். காரணம் என்னன்னா, அந்த கற்பழிக்க கூடியவனுக்கு நீதிபதியை விட சட்டம் தெரிஞ்சிருக்கு. நீதிபதிக்கு இவனே பாயிண்ட் எடுத்து கொடுப்பான். ஓ my Lord, இந்த இந்த இபிகோ செக்ஷன் இந்த அடிப்படையில நான் செஞ்சது இந்த தண்டனைக்கு வராது ஓ my Lord அப்படின்னு இவன். அப்படியா அப்படின்னு நீதிபதி பார்த்துட்டு, ஆமா அதை நான் கவனிக்க தவறிவிட்டேன்னு. இப்படித்தான் நாட்டுல நிலைமை போய் கொண்டிருக்கின்றது. சட்டம் சொல்லி கொடுக்குறான், வக்கீல வச்சு கொண்டு வக்கீலே சொல்லி கொடுப்பான், டேய் நீ இந்த மாதிரி கள்ளத்தனம் பண்ணேன்னா இவன் கண்ணுல மண்ணை தூவிடலாம் என்று சொல்லி. இதுதான் நாட்டுல நிலைமுறையா இருக்கு. அப்ப மரண தண்டனை என்பதை இவன் கொடுக்கிறதாக இருந்தால் சரியான முறையில சட்டம் இயற்றப்பட வேண்டும். அந்த மரண தண்டனை உருப்படியா கொடுங்க. இந்த கருணை மனு என்று ஒரு கிறுக்குத்தனத்தை வைத்துக் கொண்டு அதை வந்து கருணை மனு போட்டாருன்னா ஜனாதிபதி மன்னிச்சு விட்டுருவாரு. அதோடு மட்டும் இல்லாம இந்த தீர்ப்பு கொடுக்கறதுக்கே இருபத்தஞ்சு வருஷம் ஆக்குவாங்க. அப்படின்னா யாரு வந்து பய எவன் பயப்படுவான்? எவனும் பயப்பட மாட்டான். எல்லாம் தில்லா செய்வதற்கு காரணம் என்ன? இவர்களுடைய இந்த சட்ட நடைமுறை தான். இந்த நடைமுறையை மாத்தணும். இதுல சில கிறுக்கைங்க இருக்காங்க, மரண தண்டனையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதே உருப்படியான சட்டம் இது மட்டும்தான். இதை ஓச்சி கட்டுறதுக்கு ஒரு குரூப் தெரிஞ்சு கொண்டிருக்கின்றது. muslim பெயர் தாங்கிகளாக இருக்கக்கூடியவர்களே இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப இவன் இஸ்லாத்துல இருக்கிறானா இல்லையான்றது நமக்கு டவுட் ஆக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய சட்டத்துல ஒரு சட்டத்தை அவன் வந்து ஆக்கி வச்சிருக்கிறான், உருப்படியான சட்டம். அதையும் ஓய்ப்பதற்கு சில மூடர்கள் இந்த மாதிரி வந்து கங்கணம் கட்டி கொண்டு களத்துல இறங்கி இருக்கிறத பாக்குறோம். மரண தண்டனை உயிருக்கு உயிர் வாங்குறதுல அந்த பழிக்கு பழி என்ற அந்த சட்டத்துல உங்களுக்கு வாழ்வு இருக்கின்றது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதையும் கவனிக்காமல் இந்த muslim பெயர் தாங்கிகளை இதுக்கு போர் கொடி தூக்கி கொண்டு அல்லாஹ்வுக்கு எதிராக அவர்கள் களத்தில் நிற்கின்றார்கள். இவர்களுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொள்றோம்? இந்த மாதிரி மரண தண்டனைன்றத வந்து அவங்க என்ன அவங்க என்ன வாதம் வைக்கிறாங்க? மரண தண்டனை எல்லாருக்கும் சமமா கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல, அதனால மரண தண்டனை எடுத்துடணுமா? அதனால எப்படி மரண தண்டனை எடுக்க முடியும்? எல்லாருக்கும் சமமா கொடுக்கலன்னா சமமா கொடுக்க சொல்லு, சரியான முறையில நீதி வழங்க சொல்லணுமா, இல்ல ஒண்ணுமே இல்லாம எடுத்து விட வேண்டுமா? இந்த அடிப்படையிலையும் இந்த மூடர்களுக்கும் நாம இந்த தகவலை சொல்லிக் கொண்டு இது வந்து சரியான முறையில் இவர்களுக்கு குற்றங்கள் இந்த தீர்ப்பு வழங்கப்பட தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றால் சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். எப்ப எப்ப சட்ட திருத்தம் கொண்டு வருகின்றார்களோ அப்பதான் இத்தகைய குற்றவாளிகள் தப்பிக்காம சரியான முறையில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாயிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله.